Hello friends, welcome to Prika Samayal. வாழைக்காய் இருந்ததுன்னா சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வாழைக்காவை லைட்டாக தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ இதை வேக வைக்கணும். இதை ஒரு அலசு அலசிட்டு நம்ம வேக வைக்கிற பாத்திரத்தில் இந்த வாழைக்காவை போட்டுடலாம். அதுக்கு கூட வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இனி இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மேலே வர வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப்பு தண்ணி, ரொம்ப நிறைய மேலே வரக்கூடாது, கொஞ்சம் வாழைக்காய்க்கு மேலே வர மாதிரி தண்ணி சேர்த்து இதை வேக வச்சிடலாம். இது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம அந்த அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் வந்து ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்க்கும் போது இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஏன்னா நம்ம ஏற்கனவே வாழைக்காயிலையும் சேர்த்துருக்கோம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து முழு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இனி இதில் வந்து ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு பச்சை மிளகா போதும் இதுக்கு. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துடலாம். இனி இதை வந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துருங்க. தண்ணி ஊற்றி அரைக்காண்டாம். அதேமாதிரி இதை ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்காண்டாம். லைட்டாக ஒரு ரெண்டு சுற்று சுற்றி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வாழைக்காய் வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துட்டுது. முக்கால்வாசி வெந்த பிறகு நம்ம இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் வந்து சேர்த்து விட்டுடலாம். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. வாழைக்காய் உடையாமல் மெதுவாக கிண்டி விட்டுருங்க அதில். இனி இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் இது வரைக்கும் நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. நான் இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது வேணும்னா சேர்த்தா போதும், இல்லைன்னா தே எண்ணெயே சேர்க்காண்டாம். இனி இதில் வந்து ஒரு மீடியம் சைஸு தக்காளி அதை நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இனி அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். தக்காளி வந்து இது வந்து ரொம்ப வேகணும் கிடையாது, லைட்டாக அந்த முழுசாக கிடக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் ரொம்ப வதக்கலை. சிம்மில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் வேக வச்சு இதை மாதிரி எடுத்துட வேண்டியதான். இப்போ வந்து வாழைக்காயெல்லாம் ரெடி ஆகிட்டுது. இது செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.